இந்த மழை பெஞ்சாலே கோல்டு வந்து சாவடி, மழை பெஞ்சாலே கோல்டு வந்து சாவடி. என்ன செட்டா பாக்ஸ் செட்டு வாங்குது. அதாவது ஒரு வீடியோ பண்ணலாம் ஸ்டார்ட் பண்ண சொல்லதான் இந்த மாதிரி தடங்கள்லாம் வரும். வந்துட்டா வந்துட்டு
புதுச்சேரி பகுதிகளின் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திரு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பார்த்துக்கோன்னா இன்றைய தினம் தமிழகத்தில் ஒரு இடங்களிலும் புதுவை.
ரொம்ப நாளாவே இந்த ஒரு கான்ட்ரவர்சி பத்தி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன் இந்த வீடியோ பார்க்குற முக்கால்வாசி பேருக்கே தெரிஞ்சிருக்கும். டைலருக்கா கான்ட்ரவர்சியும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி மேன் இர்ஃபான், ஒரு சில பேரால வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாலாகிட்டு போகுது. ஸோ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா என்ன மாதிரி இண்டிவிஜுவல் கிரியேட்டர்ஸ், அதாவது நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதனால நம்ம ஸ்டார்ட் பண்ணணுமா, நம்ம ஸ்டார்ட் பண்ணி போகணுமா, இவன் பேசுவான், இவன் எப்படி பேசுவான், எங்க தப்பு யாரும் தான் பண்ண மாட்டேன், எல்லாருமே தப்பு பண்ணதான் செய்வாங்க. அதுக்கிட்ட தப்பே பண்ணாம ஒரு வேலையை பண்ண முடியுமா கேட்டீங்கன்னா முடியாது. அப்புறம் எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னா, சும்மா எல்லாரும் பேசுறாங்க நானும் பேசணுன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசல. ஆஹ் இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்க டைம்லயே வந்து பாத்தீங்கன்னா கேரளால வயநாடு அப்படின்ற ஒரு இடம் பாத்தீங்கன்னா இப்போ இல்லாமலே போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி கான்ட்ரவர்சிலாம் பேசாம, அந்த மாதிரி ஒரு இஷ்யூவை பேசாம, இது இதுல ஒண்ணுமே கிடையாது. ஆஃப்டர் ஆல் சொல்லப்போனா மே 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 கண்டென்ட் தான் இதுல. இதை எதுக்கு கலர்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் பிரியாணி மேன்றது நானே இப்பதான் அவர் கேள்விப்படுறேன். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் ஒரு யூடியூபராக தான் அவரை நான் பார்த்ததே கிடையாது. சில பேர் அது இந்த கான்ட்ரவர்சி அப்போதான் நான் வந்து பாத்தீங்கன்னா சில யூடியூபர்ஸ்லாம் நான் ஓகே இவங்களாம் இருக்காங்களா, ஓகே நமக்கு தெரிஞ்ச வரையும் செட் ஆஃப் ஃபாலோவர்ஸ் எத்தனை நம்ம ஃபாலோ பண்ணி வச்சிருப்போம், இவங்க பர்சனல் கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பிரியாணி மேன் வந்து இர்ஃபான் வீடியோ போட்டு தான், இர்ஃபான் ப்ரோ வீடியோ போட்டு தான் எனக்கே தெரியும் இந்த மாதிரி பிரியாணி மேன் ஒருத்தர் இருக்கானா, ஓ my God அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இன்ஸ்டால போன அந்த டைலர் அக்காவா டைலர் அக்காவா இருக்கட்டும், ஜிம் அக்காவா இருக்கட்டும், இல்லை நம்ம ஃபேவரேட்டு தான். எதனால அப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு பர்சனலா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிஸ்னஸ் அந்த கேட்டகரியில ரொம்ப பிடிக்கும். அவங்க பிஸ்னஸ் பிஸ்னஸ் வந்து ஆஹ் மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த மாதிரி சேர்க்குறாங்க. நம்மளுக்கு என்ன என்ன மாதிரி ஒரு சோலோ கிரியேட்டர்ஸ்க்கும் அவங்கள ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஜிம் அக்கா ஜிம் அக்காவை பார்த்து இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நானும் ஜிம்முக்கு போய் உடம்பு ஏத்துறேன் அப்படின்னு சில பல காரணம் இருக்காங்க. அவங்க ஹெல்த் ரிலேட்டடாக சொல்லித்தராங்க. பசங்களும் அதை வந்து எப்படி இது பண்ணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு போய் ஜிம் போய் ஜாயின் பண்றாங்க. ஸோ இருந்தாலும் இதுல ரெண்டு விஷயமே வந்து இதுல பொதுவான ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க அவங்க பிசினஸை க்ரோ பண்ணி அடுத்து வரவங்களுக்கும் சொல்லித்தராங்க. ஜிம் ரிலேட்டடா பாத்தீங்கன்னா பசங்க அவங்க ஹெல்த்தை பாத்துக்கோங்கடா அப்படின்னு சொல்லிட்டு, பொண்ணு நானே பாத்துக்கிறேன், பசங்க நீ ஏன் பாத்துக்க மாட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் ஒரு அக்கா கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. கேள்வி கேட்கல. ஸோ அவங்க போடுறது பசங்களுக்கு அது மோட்டிவேட் ஆகுது. ஸோ அதனால அவங்களும் ஜிம்முக்கு என்னதான் ரீல்ஸ்ல ஏன் நானே அவங்கள கலாய்க்கிற மாதிரி ஒரு வீடியோ போடலாம்னு நினைச்சேன், வண்டி எடுங்கடா ஜிம்முக்கு போய் ஜாயின் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் எல்லாரும் பண்றதுதான். அதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறோன்றதா இருக்கு. நான் தான் டைம் வேஸ்ட், உங்க டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் போல இருக்கு. சரி ஓகே, பிரச்சனை எல்லாமே முடிஞ்சுச்சு. நியூஸ்ல என்ன நடக்குதோ அதை பார்த்து அதுக்கு ரிலேட்டடா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஆஹ் இந்த யூடியூப் கான்ட்ரவர்சி அந்த கான்ட்ரவர்சிலாம் வந்துட்டு பேசுறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அவங்களோட தனிப்பட்ட கான்ட்ரவர்சி விஷயம் அதெல்லாம், அதில் நம்ம எதுவுமே தலையிட முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஃப்ரெண்டு. இப்படி நல்லா இருக்குல்ல? ஆமா நல்லா இருக்கு. நான் தான் உங்க ஃப்ரெண்டு. ஜூம்ல கொஞ்சம் மூஞ்சி கேவலமாக தான் இருக்கும், பட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நிறைய பேர் என்னன்னா பொலிட்டிக்கல் சம்மந்தமா யாரும் பேசவே மாட்டாங்க. சரி, மதன் கௌரி பொலிட்டிக்கல் நியூஸ் சொல்றாரு, இந்த மாதிரி இந்த இடத்துல இந்த பிரச்சனை நடக்குது, ஏன் அதே நானே சொல்றேனே. இப்போ எங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் பம்ப் தான். இப்போ நார்மலா மெட்ரோ வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதை அடிச்சோம்னா காவா தண்ணி வரும். கவர்மெண்ட் கேவலமா திட்டலாம் போல தோணும். ஆனா எனக்கு திட்ட முடியுமா? ஏன் சொல்லுங்க? திட்ட முடியாது, முடியவே முடியாது. ஏன்னா எதனா அவங்க எதனா பண்ணுவாங்களோ, இவங்க எதனா பண்ணுவாங்களோ. ஸோ இதுவே என்ன மாதிரி youtubers அதாவது கண்டென்ட் கிரியேட், ஐயோ குழம்பு. ஆ இப்போ youtubers யாருன்னா வந்து கமெண்ட் பண்ணா உங்க ஃபேஸ் தெரிய போறது கிடையாது, எதுவுமே தெரிய போறது கிடையாது. ஸோ அதனால நீங்க கேட்பீங்க, அது கான்ட்ரவர்சி ஆகிட்டே போகும், அது பரவிக்கிட்டே போகும் அப்படியே. ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இருக்கிற நம்மளை சுத்தி இருக்க விஷயத்த மட்டும் கவனிங்க. யூடியூப்ல வீடியோ வருதா பாத்தீங்களா, சூப்பர், அப்படியே பின்னாடி போயிடணும். அதை விட்டுப்புட்டே நான் வருவேன்டா கேட்கன்னு வைங்க. ஸோ அதுதான் இங்க சிரிப்பா இருக்க ஒரு விஷயமே என்னன்னு பாத்தீங்கன்னா அது ஒண்ணு மட்டும்தான். ஸோ அதை ஒண்ணு மட்டும் யாரும் பண்ணாதீங்க. பண்ணாதீங்க சொல்லலாம், உங்க இது உங்க விருப்பம். நீங்க மத்தவங்கள பத்தி குறை சொல்றதுக்கு நிறைய பேர் வருவாங்க, அது நம்ம உண்மை. என்கரேஜ் பண்றதுக்கு யாரும் வர மாட்டாங்க. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாதீங்கடா தம்பி தங்கச்சி பச்சை சட்டை. சுத்தி இருக்கவங்ககிட்ட சொல்றது ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கோங்க. இதுலலாம் உங்க திறமையை கா இந்த கமெண்ட்ஸ் போடுறது, அதுல போடுறது, அவனை பார்த்து திட்டுறது, இவனை பார்த்து திட்டுறது, அவன் அப்படிடா இவன் அப்படிடா, இவன் இது சொன்னான்டா அவன் அது சொன்னான்டா, அதனால இவன் பெரிய ஆளாயிட்டான்டா, அப்படிலாம் எதுவுமே நீங்க சொல்லாம உங்ககிட்ட என்ன திறமை இருக்கு அதை மட்டும் பாருங்க. இப்ப வீடியோ போடுறேன்னு நீங்க கலாய்க்கலாம், ஆனா என்னால பண்ண முடியற வேலை உங்களால பண்ண முடியாது. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு போனை கொடுத்து ஸோ எதனா ஒண்ணு ஷூட் பண்ணிட்டு வா, உங்க ஃபேஸ் தெரியணும், உன் வாய்ஸ் இருக்கணும் அப்படின்னா எத்தனை பேரால முடியும்? இந்த மாதிரி டைரக்டா எத்தனை பேரால பேச முடியும்? முடியாதுல்ல. ஸோ அதுதான் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்கில்ஸ் இருக்கும். ஸோ அந்த ஸ்கில்லை டெவலப் பண்ணிட்டு எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி சொந்த வீடு கட்டலாம், எப்படி சொந்த வீடு கட்டி இந்த மாதிரி ஒரு சேர்ல போட்டு உட்காரலாம். நீங்க கேட்கலாம், இதுவும் சொந்த வீடா? கிடையாது, இது நான் வேலை செய்யற இடம். ஸோ அதனால ஆளுங்க யாரும் இல்லை, அதனால நான் இப்போ இந்த வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்தவங்க மனசு கஷ்டப்படுத்தி வர்ற சந்தோஷத்தை விட அடுத்தவங்க மனசு வேதனைப்படாம வர சந்தோஷம் அதை விட பெருசு வேற எதுவுமே கிடையாது. ஸோ எனிவேஸ் அதுதான்.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, வீட்டில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளி வரும் தயங்காதே, சேர உடைஞ்சா மண்டை பணக்கும்.